எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என் kitchen tour தான் பார்க்க போகிறோம். வாங்க கிச்சனை பார்க்கலாம். இதுதான் என்னோட குட்டி டைனிங் ஹால். பாருங்க, ஒரு ஸ்பூன் ஸ்டாண்டு, இங்கே வந்து இட்லி பொடி, சால்ட்டு, ஊறுகாய் இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா கெட்டில் இருக்கும். இது மெடிசன், இது தண்ணி, கார்பரேஷன் வாட்டர். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஸ்நாக்ஸு, நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்பேன். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இதுதாங்க என்னோட கிச்சன். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். மேலே பாருங்கள், இதில் மாவு அரைக்கிறதுக்கான பாத்திரம் வச்சுருக்கேன். இது இட்லி பாத்திரம். இது வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு ஆன பாத்திரங்கள் இதில் வச்சுருக்கேன். இது எக்ஸ்ட்ரா இருக்கிற டப்பா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தான் நான் சப்பாத்திக்கு மாவு பிணைவேன். இந்த டப்பா ஸ்நாக்ஸ் போட்டு வைக்கிறதுக்கான, எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் போடுறதுக்கான டப்பா. இதில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி வச்சுருக்கேன். இதில் துவரம் பருப்பு இருக்குது. இதில் சிக்கன் பொடி இருக்குது. இதில் சாம்பார் பொடி, நாட்டு சர்க்கரை இருக்குது. இதில் வந்து இது வெங்காய வடகம். இதில் வந்து கருப்பு உளுந்து, இதில் காஃபி தூள். இதில் வந்து இதுலேயும் கொஞ்சம் நானே அரைச்சி சிக்கன் பொடி கொஞ்சம் இருக்குது. இதில் கசகசா வச்சுருப்பேன். அது பக்கத்தில் மிக்சி ஜாரெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஜூஸர், பெரிய ஜார், குட்டி ஜார் இப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நான் என்னென்ன வச்சுருக்கேன்றது. மாச ஜாமான் அனைத்தும் இதில் தான் இருக்கும். பாருங்கள், இதில் பாருங்கள், இங்கே பச்சை பயிர் வச்சுருப்பேன். இது உளுந்த பருப்பு, பொட்டுக்கடலை, பச்சைக்கடலை பருப்பு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சோயா மீல் மேக்கர். இதில் வந்து இது பாருங்கள், மோர் மிளகா, கொத்தவரங்காய், சுண்டை வத்தல், மஞ்சத்தூள், இதில் ஏலக்காய், இதில் சோம்பு, இதில் ஒரு மசால் பவுட்ரு, மேகிக்கு ஃப்ரீயாக வந்த மசால் பவுட்ரு, இதில் சீரகத்தூள், நானே வீட்டில் அரைச்சி வச்ச சீரகத்தூள்.
மற்றபடி இதில் கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு, பெருங்காயம், இதில் மிளகுத்தூள் அரைச்சி வச்சுருப்பேன். டீத்தூள், சர்க்கரை, கரம் மசாலா, வரமிளகாத்தூள், மல்லித்தூள், இதை நான் வீட்டிலே அரைச்சது தான். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்பூன்ஸ், எக்ஸ்ட்ரா தேவையான ஸ்பூன்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் பிளாஸ்டிக் ஸ்பூன் இருக்கும், எதுக்காவது பயன்படும்னு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கத்தி, கத்திரி, லெமன் புளியறது இதெல்லாம் வச்சுருக்கேன். இதில் என்னோடய உட்டன் ஸ்பூன்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. லைட்டரும் இதில் வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா இதில் கோதுமை மாவு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நானே அரைச்சது தான். இதில் சுகர் வச்சுருப்பேன். இதில் வந்து கம்பு வந்து அரைச்சி மாவாக வச்சுருக்கேன். இதை நான் டெய்லியும் காலையில் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துவேன். நான் டீ காஃபி எதுவும் குடிக்காதனால காலையில் கம்பு இல்லைன்னா இங்கே பக்கத்துலேயே பாருங்கள் ராகி மாவு முளைக்கட்டி அரைச்சி வச்சுருக்கேன். இதை கூலாக காய்ச்சி தான் குடிப்பேன். இங்கே சாம்பார் பொடி இருக்குது. இதில் அதிகம் இருக்க பொடி இந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் அரிசி மாவு, இதில் வந்து பட்டை, கிராம்பு, இந்த மசாலா ஐட்டங்கள் வச்சுருக்கேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா மிளகுத்தூள் அதில் போட்டது போக மிச்சம் இருந்ததெல்லாம் நான் இந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் இந்த சைடு வந்துருந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் டெய்லியும் யூஸ் பண்ணுற குக்கர்ஸ், மண்பாட்டு, காய்கறி ட்ரே, தேங்காய் திருவுற முறம் அதெல்லாம் வச்சுருக்கேன். கீழே பாருங்கள் வெசல்ஸ், நான் டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரங்கள். சிலதெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று நான் அடுக்கி வச்சுருப்பேன். பாருங்கள், இருக்கும். இதுக்குள்ளேயும் பிளேட்ஸ் எல்லாம், எக்ஸ்ட்ரா பிளேட்ஸ் எல்லாம் உள்ள குட்டி குட்டியாக அப்படி அடுக்கி வச்சுருப்பேன். சின்ன சின்ன கிண்ணி மூடுற குட்டி குட்டி பிளேட்ஸ், சரிங்களா? அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி பிளேட்ஸ். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், என்னோட கிளாஸ் டம்ளாஸ், கப்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருப்பேன். இந்த சூப்புக்கான பவுலு பாருங்கள், டம்ளர், தண்ணி குடிக்கிற டம்ளர்ஸ் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கு கீழே இங்கே பாருங்கள், ஏன் நான் பயன்படுத்துகிற கடாய் இந்த நார்மல் இது பாருங்கள், இரும்பு கடாய். அதுக்கு கீழே இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோவிலேயே. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். இங்கேயும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கடாய்ஸ் தான் இருக்கும். கீழே பாருங்கள், இந்த நான்ஸ்டிக் கடாய்ஸ் இதெல்லாம் நான் வீடியோவில் யூஸ் பண்ணியிருப்பேன், அந்த இதாக இருக்குது.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேக். இந்த ரேக்கில் வாட்டர் பாட்டில்ஸ், என்னோடய குழந்தைங்க காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் கொண்டு போகிற பாட்டில்ஸ் இங்கே அடுக்கி வச்சுருப்பேன். டிஃபன் பாக்ஸ் பாதி இனி என் பொண்ணு காலேஜிலேருந்து வரல, அதனால் அதெல்லாம் இல்லை. கீழே எக்ஸ்ட்ரா டிஃபன் பாக்ஸ் எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதையும் இதிலேயே வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் தோசைக்கல், தோசைக்கும் சப்பாத்திக்கு தனியாக இது பாருங்கள் ஆப்பக்கல், பணியாரக்கல் இதெல்லாம் இதில் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே நான் டெய்லி யூஸ் பண்ணுற குட்டி குட்டி பிளேட்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் செராமிக் பிளேட்ஸ், இதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது தேவைங்கிற போது நான் இதை யூஸ் பண்ணிப்பேன். அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அரிசி ட்ரம் பாருங்கள், அரிசி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயும் இதுவும் அரிசி தான். இதில் வந்து பாருங்கள் கீழே இதில் ரேசன் அரிசி பாருங்கள், இது ரேசன் அரிசி, இது இட்லி அரிசி, ரெண்டையும் வச்சுருப்பேன். இதில் பாருங்கள் மளிகை சாமான் எக்ஸ்ட்ரா இருக்கிற சேமியா, உப்பு, நூடுல்ஸ் இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரா மாதத்துக்கு தேவையான சாமான்கள் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து அது புதுசாக வாங்கின சாமான், இது போன மாதம் வாங்கினதில் மீதி இருக்கிற சாமான்களை தனியாக வச்சு இதை ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த டவல்ஸ் நான் எப்போவுமே தட்டி கூட்டுனா தான் எனக்கு பிடிக்கும், அதுக்காக யூஸ் பண்ணுவேன். இதை நான் பாத்திரங்களை துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். அதுக்காக இந்த டவல் எப்போவுமே இந்த இடத்துல இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் மிளகா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், டெய்லி யூஸ் பண்ணுற மிளகாஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு தோட்டத்துலேருந்து எங்கள் அம்மா எனக்காக கொடுத்தது, அதை நான் க்ளீன் பண்ணி வறுத்து வச்சுருக்கேன். இதை நான் சட்னி அரைப்பேன், எள்ளு உருண்டை பண்ணுவேன். இதில் இந்த ஜாடியில் புளி போட்டு வச்சுருக்கேன். இதில் கல்லுப்பு, இதில் சால்ட். அதுக்கு பக்கத்தில் எண்ணெய் ட்ரே வச்சுருப்பேன். இதில் கடலெண்ணெய் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதை டெய்லி யூஸ் பண்ணுறதுக்காக சின்னதாக வச்சுருக்கேன். பக்கத்தில் நெய், இது ஆயில், தலைக்கு ஹேர் ஆயில் நானே வீட்டில் காய்ச்சி வச்சுருக்க ஹேர் ஆயில். இது தேங்காய் எண்ணெய், சமையலுக்கு நான் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணுவேன். இது நல்லெண்ணெய், நல்லெண்ணெயும் நான் சமையலில் யூஸ் பண்ணுவேன். அப்படியே இந்த சைடு கீழே வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி ட்ரேஸ், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பக்கத்துலேயே பூண்டு, தக்காளி, இது இஞ்சி பூண்டு நுணுக்கிறது. தண்ணி வந்து உப்பு தண்ணிங்கிறனால ஒரு தடவை கழுவி இந்த குட்டி இதில் போட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டு நல்லா தண்ணி ட்ரை ஆனோன்னு தான் நான் எடுத்து அடுக்கி வைப்பேன். பக்கத்துலேயே பாருங்க, இது அருகாமனை, தேங்காய் திருவுறதுக்காக நான் யூஸ் பண்ணுவேன். இது ஒரு மண்பாட், விம் லிக்விடு, டஸ்ட்பின் கவர் வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள், நான் இந்த கவரெல்லாம் நான் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால், எதுக்காவது வேஸ்ட்டு போடுறதுக்கோ இல்லை நாங்கள் டிஃபன் பாக்ஸ் கவர் பண்ணுறதுக்கு எதுக்காவது கவர் வேணுங்கிறனால வேஸ்ட் பண்ணாமல் எல்லா கவரையும் நான் ஒரு கவருக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அப்படியே மேலே வந்தால் இங்கே ஆர்ஓ பியூரிஃபையர் இருக்கும். இதை நாங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு கை துடைக்கிறதுக்கான டவல், சரிங்களா? இதை நான் வந்து கிச்சன் மேடையை துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஸ்காட்ச் பிரைட். இது நான் யூஸ் பண்ணுற டஸ்ட்பின், வேஸ்ட்டு போட்டு நான் வெளியே கொண்டு டிஸ்போஸ் பண்ணிடுவேன். இதில் பாருங்கள், விம் லிக்விட். இதை எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, நான் தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. அப்படியே இந்த சைடு வந்தால் என்னோடய பிளேட் ஸ்டாண்டு, கரண்டி, பிளேட்டு, இதெல்லாம் இந்த ஸ்டாண்டெல்லாம் நான் கிட்டத்தட்ட 20 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்டாண்டை இத்தனைக்கும் நான் உப்பு தண்ணியே தான் யூஸ் பண்ணிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறேன். கீழே கிரைண்டர், மிக்சி, இங்கே பால் காய்ச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே மேலே போனீங்கன்னா பாருங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் ஜாமான்லாம் அர்ஜென்ட்டுக்கு நான் வேணும் அப்படின்னா எடுக்கிற மாதிரி சிலதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்க பக்கெட்டு, மண்பாட்டு, மேலே ஒரு கூடை, வெங்காயம் நிறையா இருந்தால் அதில் ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஒரு கூடை, இதெல்லாம் நான் மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் டக்குன்னு நான் எடுக்கணும் அப்படின்னா இங்கே ஏன்னா எனக்கு சௌரியமாக இருக்கணும் அப்படிங்கிறனால நான் இங்கே வச்சுருக்கேன். இதுதான் என்னோடய கிச்சன். இவ்வளோ தான் என்னோடய கிச்சனு. கிச்சனை எப்போவுமே ரொம்ப சுத்தமாக வச்சுக்க எனக்கு பிடிக்கும். என்னோட பூஜை ரூமும் கிச்சனும் எனக்கு ஒரே மாதிரி இருக்கணும். பூஜை ரூமுக்கு போனால் எப்படி மனநிறைவும் நிம்மதியும் கிடைக்குதோ அதே மாதிரி என்னோட கிச்சனுக்குள்ளே என்ட்ராகும்போது நான் அதை நிறைவோட நான் சமைக்கும் போது நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். நான் ஆரோக்கியமாக சமைக்கும் போது என் குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க, நாங்களும் நல்லா இருப்போம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.